நடைப்பயிற்சிக்காக இந்த கால்பந்து மைதானம் வந்து ஒரு 5 முறை சுற்றி வந்தேன். சுமார் 1.5 கிலோமீட்டர். இந்த நடைப்பயணம் மேற்கொண்டு தொடரும். அதற்கு முன்பாக ஒரு சிறிய காணொளியை செய்துவிட்டு தொடரலாம் என்று தற்பொழுது நான் பேசி வருகிறேன். இன்று வியாழக்கிழமை இரவு 6:30, மார்ச் மாதம் 6ஆம் தேதி. ஏன் இதையெல்லாம் குறிப்பிடுகிறேன் என்றால், இதை பார்ப்பவர்களுக்கு நான் எப்பொழுது இந்த காணொளியை செய்தேன் என்று அவர்களுக்கு தெரிய வரும். அதுதான் காலமும் நேரமும். பொதுவாகவே ஒரு 3000 BC என்று, அதாவது இன்றைய காலகட்டத்திலிருந்து 5000 வருடங்களுக்கு முன்பு எந்த மதமுமே இல்லை. Religion, there was no religion before 5000 BC. அதன் பிறகுதான் மதங்கள் தோன்ற ஆரம்பித்தது. அதுக்கு காரணகர்த்தாவாக ஒருவர் இருந்திருக்கிறார். அவரை பற்றி நமக்கு கவலை இல்லை. இந்த மதங்கள் எல்லாமே எதற்காக என்றால், கடவுள் இருக்கிறார், அந்த நம்பிக்கை எல்லோருக்கும் வேண்டும் என்று புத்தகத்தில் எழுதினார்கள். பல புத்தகங்கள் எழுதினார்கள். இன்று காலை ஒரு பதிவு காணொலியை கேட்டேன். சுமார் 10,000 மதங்கள் இருந்து அவைகள் அழிந்து போய் தற்பொழுது நிலைத்து நிற்பது சில மதங்களே, வெகு சில மதங்களே. அதில் முதலாவது இடம் பிடிப்பது கிறிஸ்துவ மதம், இரண்டாவது இஸ்லாம் மதம், மூன்றாவது இந்து மதம், பிறகுதான் பௌத்த மதம். இப்படி இவர்களுக்கு முற்படியே யூத மதம் இருந்தது. யூதத்தில் மதத்திலிருந்து பிரிந்து வந்ததுதான் கிறிஸ்தவ மதம். இது எல்லாவற்றிற்குமே மூல காரணமாக ஒரு கடவுள் இருக்கிறார் என்பதுதான். யார் இந்த கடவுள் என்றால், ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு பெயர் வைப்பார்கள். ஆனால் நான் சொன்னது போல 5000 BC இன்றைய காலகட்டத்திலிருந்து 7000 வருடங்களுக்கு முன்பு எந்த விதமான மதமும் இல்லை. மனிதர்கள் இருந்தார்கள். அவர்கள் வாழ்வியலுக்காக, உணவுக்காக அவர்கள் புலம்பெயர்ந்து போய்க்கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கு எந்த மதமும் தேவைப்படவில்லை. அவர்களுக்கு தேவை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். அதுதான். இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையே சுலபமாகிவிடும். மதம் எதற்கு என்று நான் பலமுறை கேள்வி கேட்பது உண்டு. மதம் நமக்கு தேவையில்லை. எதற்கு தேவை? நமது வாழ்க்கைக்கு எது தேவையோ அதுதான். அதுக்கு மதம் என்று அதை ஒரு கூட்டமாக சேர்த்து வைத்து அதற்காக அது பிரார்த்தனையோ தொழுகையோ அல்லது எதையோ ஒன்று அவர்கள் செய்கிறார்கள். அதற்காக அவர்கள் பல கட்டிடங்களை செய்தார்கள். அது கோவில் என்று சொல்லலாம், மசூதி என்று சொல்லலாம், அல்லது வழிபாடு இடங்களாக சொல்லலாம். இப்படி இருக்கையிலே எதற்கு நமக்கு மதம் தேவை? எத்தனையோ மதங்கள் அழிந்து போன பிறகு இன்றும் நிலைக்கிறது.